வணக்கம். செய்தி. எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் 12 வயதுக்கு கீழ்ப்பட்ட சிறுவர்களை விளம்பரங்களுக்காக பயன்படுத்த முடியாதென இலங்கை அரசு அறிவித்துள்ளது. சுகாதாரம் மற்றும் ஊடக பிரதி அமைச்சர் வைத்தியர் அசங்க விஜயமுனி இந்த விடயத்தை நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக வர்த்தமானி அறிவித்தல் விரைவில் வெளியிடப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக 12 வயது குறைந்த சிறுவர் சிறுமியர் விளம்பர பிரச்சார நடவடிக்கைகளுக்காக ஈடுபடுத்தப்படுவதனை நாம் ஜனவரி மாதம் 1ஆம் தேதியுடன் நிறுத்துவோம் என அவர் தெரிவித்துள்ளார். கடந்த கால அரசாங்கங்கள் கடந்த 7-8 ஆண்டுகளாகவே இந்த நடைமுறையை நடைமுறைப்படுத்த காலம் தாழ்த்தி வந்ததாகவும் தெரிவித்தார். எனினும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்த நடைமுறையை எதிர்வரும் 2025ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் ஆண்டு தொடக்கம் அறிமுகம் செய்வதாகவும் பிரதி அமைச்சர் அசங்க விஜயமுனி தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் ஏழாலை தெற்கு மயிலங்காடு பகுதியில் வீடு புகுந்து தாலிக்கொடி உட்பட சில தங்க நகைகள் களவாடப்பட்டுள்ளதாக சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறித்த திருட்டுச் சம்பவம் நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. வீட்டில் உள்ளவர்கள் வெளியே சென்றிருந்த வேளை மதியம் வீட்டின் கூரையை பிரித்துக் கொண்டு இந்த திருட்டு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக முறைப்பாட்டில் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் இது குறித்து முறைப்பாடு செய்ததைத் தொடர்ந்து விசாரணைகளை மேற்கொண்ட சுன்னாகம் போலீசார் நகையை திருடிய சந்தேக நபர்களை கைது செய்ததுடன் நகையையும் மீட்டுள்ளனர். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் பிரகாரம் இன்னொரு சந்தேக நபரையும் இன்றைய தினம் போலீசார் கைது செய்துள்ளனர். இன்றைய தினம் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரே குறித்த திருட்டுக்கு திட்டமிட்டு கொடுத்துள்ளார் என்பதுடன் அவர் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரின் உறவினர் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. அரசியல் அமைப்பின் பேரவைக்கான எதிர்க்கட்சிகளின் பிரதிநிதிக்கான தேர்தலில் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு கயேந்திரகுமார் பொன்னம்பலம் அர்ச்சுனா ஆதரவு வழங்கியுள்ளனர். சிவஞானம் ஸ்ரீதரனை கோடீஸ்வரன் முன்மொழிய கயேந்திரகுமார் பொன்னம்பலம் வழிமொழிந்த தனது வாக்கையும் ஸ்ரீதரன் அவர்களுக்கு வழங்கியுள்ளார். இந்த தேர்தலில் 10 உறுப்பினர்களின் ஆதரவுடன் சிவஞானம் ஸ்ரீதரன் எதிர்க்கட்சிகளின் அரசியல் பேரவையின் பிரதிநிதியாகி இருக்கின்றார். கடந்த பாராளுமன்ற தேர்தல் தமிழ் தேசிய பரப்பில் சற்று சறுக்கல் மாதிரியான தோற்றத்தை ஏற்படுத்தியிருந்தாலும் ஓர் வகையில் நல்ல விடயம்தான். பாராளுமன்றில் தமிழர் தரப்பு கூட்டு வலிமை பெற இது வழிகோலியுள்ளது. இந்த புரிந்துணர்வு பாராளுமன்றத்துக்கு வெளியேயும் தொடர வேண்டியது மிக முக்கியமானது. தமிழ் தேசிய அரசியல் மீள் கட்டுமானத்துக்கு வலிமையான அத்திவாரமாக இந்த முயற்சி அமையும் என தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் வலிமை வாய்ந்து அமைவதற்கு குறித்த நபர்கள் சார்ந்த அமைப்புகள் மற்றும் கட்சிகளின் கூட்டு முயற்சியால் முன்னெடுக்கப்பட வேண்டியதும் ஒன்றாகும். காலத்தேவையை உணர்ந்து மாறுபட்ட கோணங்களில் எதிர் துருவங்களாக நின்ற இரு கட்சிகளின் முக்கிய பிரதிநிதிகளின் மிக முக்கிய பங்களிப்பாக இருப்பது சிறப்பானது. இந்த இரு நபர்களின் பங்களிப்பாக மட்டுமல்லாது இன்னும் பாராளுமன்றத்துக்கு வெளியே உள்ள ஆற்றல் மிக்கோரது பங்களிப்புகளாகவும் இருத்தல் சிறந்த பெறுபேற்றை கொடுக்கும் என சொல்லப்படுகின்றது. கடந்த கால கசப்புணர்வுகளை மறந்து காலத்தின் தேவையை உணர்ந்து தமிழர் தரப்பு ஒருமைப்பட்டு நிற்பதே காலத்தின் சிறந்த முடிவாகும் என அர்ச்சுனா அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.